ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அடம் பண்ணுற குழந்தைங்களை எப்படி நம்ம அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றதுக்கு என்ன மாதிரியான தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நிறைய பேர் அதில் என்ன கொஷின் பண்ணுறாங்கன்னா, மேம் அது வந்து ஆட்டிசம் குழந்தைகளுக்கு தான் சொல்லியிருக்கீங்க, நார்மலாக எங்கள் குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, அவங்கள என்ன பண்ணுறது, அது வந்து இதில் சாத்தியமா அப்படின்ற பே அப்படின்ற மாதிரி என்கொயரிஸ் காலையிலேருந்து வந்துட்டுருக்கு. ஆக்சுவலி நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தைங்க சேட்டை பண்ணுறாங்க இல்லையா, அடம் பண்ணுறாங்களா, ஹைப்பராக இருக்காங்களா, அதோட உச்சக்கட்ட ஒரு பிரச்சனைன்றதான் ஆட்டிசம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து ஸ்பெஷல் நீடு தேவைப்படுற குழந்தைங்க, அதுதான் வந்து மேக்ஸிமம் லெவல், அதையே சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்ற போது நார்மலாக இருக்கிற ஒரு குழந்தை சேட்டை பண்ணுறதுன்றது வந்து அவ்வளோ பெரிய டீலே கிடையாது ஹீலிங்கில். அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஹேண்டில் பண்ணுறது எனக்கு எப்படி அது வந்து இன்னும் கூட சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா, நான் பேஸ் வந்து என்னோடய பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டருங்க. ஹீலிங்கிற கலை உள்ளே வந்ததுக்கப்புறமா நார்மலாக எல்லாருக்கும் நம்ம ஒரு ஒரு உறவு பிரச்சனைக்கோ இல்லை பணம் மணி ஃப்ளோக்கோ இல்லை ஹெல்த் ரிலேட்டடான ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கோ எப்படி சக்கரா அலைன்மெண்ட் பண்ணுறது, எப்படி சக்கராஸில் இருக்கிற அந்த எனர்ஜி லெவலை மாற்றுறது அப்படின்ற விஷயத்த நம்ம பண்ணோம். இந்த ஃபீல்டு என்னோடய ஃபீல்டுனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு ஏன் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி ஏன் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, சக்ராவோட எனர்ஜி லெவலை மாற்றுறது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய பொல்யூஷனை நம்ம வந்து சரி சரி பண்ணுறது மூலமாக, சார்ட் அவுட் பண்ணுறது மூலமாக ஒருத்தவங்களோட குணாதிசயத்தை மாற்ற முடியுது, ஒருத்தவங்களோட டிமாண்ட்ஸை வந்து அவங்களுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு ஏற்படுத்த முடியுது, க்ளீன் பண்ண முடியும். அப்படின்னா ஏன் இந்த குழந்தைங்களை ஏன் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு முயற்சியில் தான் autism, Down syndrome, mentally retarded குழந்தைகளை நான் இந்த எனர்ஜி கன்வர்ஷன் மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். அப்போ அதில் ஆட்டிசம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் ரெக்கவரன்ஸ் பண்ண முடிஞ்சது. அந்த குழந்தைங்களோட மனநிலையிலையும் அவங்க பண்ணக்கூடிய அந்த அந்த ஹைப்பராக பண்ணுறாங்க இல்லையா, ஒரு டிஸ்ட்ராக்டிவ் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ண முடிஞ்சது. ஸோ அது சாத்தியம் அப்படின்றத நான் ஃபைண்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணேன் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். அதை அப்ளை பண்ண ஆரம்பித்து நிறைய குழந்தைங்க நல்லா இருக்காங்க. இங்கே வந்து செஷன் எடுத்து அந்த பேரண்ட்டும் அந்த குழந்தைங்களுமே இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அவங்களோட மனநிலையிலையும் நிறைய மாற்றங்கள் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அந்த குழந்தைங்கள்ட்டையும் நிறைய மாற்றங்கள் நடந்து அஸ் யூஸ்வல் ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே அவங்க வந்திருக்காங்க. அதை தான் நான் அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நார்மல் குழந்தைங்க, சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க ஒரு விஷயத்துக்காக அடம் பண்ணுறாங்க, சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த டீல் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப சுலபமாக சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப சுலபம்னு நான் சொல்கிறேன். ஸோ அஸ் அ பேரண்ட்டாக நம்ம எங்கே தப்பு பண்ணிகிட்ருக்குறோம், ஏன் அந்த குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து சரியான முறையில் புரிதலோடு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அந்த குழந்தைய நமக்குள்ளே கொண்டு வரதுக்கான அந்த ட்ரைனிங் தான் நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது நம்ம பண்ணுறோம், ஒர்க் அவுட் ஆகுது.
நிறைய பேர் வந்து இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அவங்களோட கோல் செட்டப் என்ன, அவங்க எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குது, எப்படி அவங்களோட எனர்ஜியை டைவெர்ட் பண்ணுறது, அவங்க இந்த மாதிரி ஹைப்பராக இருக்காங்க அப்படின்னா எனர்ஜி லெவல் அதிகம். குழந்தைங்கள்ட்ட பெரும்பாலும் வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து எனர்ஜி நல்லா இருக்கும். அப்போ அந்த எனர்ஜியை வந்து வேறு மாதிரி எப்படி ரீடைரக்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த குழந்தைய அந்த ட்ராக்ல நம்ம கொண்டு போயிடலாம். அது தெரியாத போது அந்த எனர்ஜி அவங்க என்ன பண்ணுறது தெரியாமல் தான் சேட்டையாக மாற்றுறாங்க, நமக்கு ட்ரபிள் கொடுக்குற ஒரு கேரக்டராக மாறுறாங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னு புரிஞ்சு எப்படி கரெக்டாக அந்த குழந்தைய கைட் பண்ணுறது அப்படின்ற அந்த ட்ரைனிங்கை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கேன். இங்கே அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பேரண்டிங் கோர்ஸை வந்து அதுதான் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, நான் சாதாரணமாக உங்கள் குழந்தைங்க சேட்டை பண்ணுறாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேல்யூ தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் உங்கள் குழந்தைங்கள்ட்ட, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நிறைய டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்போவுமே டிவிலே உட்காந்துருக்குறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இது ரொம்ப சுலபமாக நம்ம சார்ட் அவுட் பண்ண முடியும். நீங்கள் நேரடியாக அவங்கக்கிட்ட அட்வைஸ் பண்ணி அடித்து கண்ணை உருட்டி அப்புறம் வந்து கடுமையாக பேசி இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. டெம்பரரியாக உங்கள் முன்னாடி அவங்க ஒரு ஆக்ட் கொடுப்பாங்க செம்மையாக, நீங்கள் அடிப்பீங்களோ திட்டுவீங்களோன்றக்காக. ஆனால் ரியாலிட்டிக்குள்ளே எந்த மாற்றமும் நடக்காது. நீங்கள் இல்லாத சமயத்தில் ரொம்ப சிறப்பாக அந்த விஷயத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது எங்கே வரைக்கும் போகும்னா, இப்போ ஆரம்பித்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்களே அவங்க எல்லா விஷயத்தையும் அம்மா என்ன அப்பா என்ன திட்டதான் செய்வாங்க அவ்வளோதானே அந்த மைண்ட் செட்டு போயிடுவாங்க. அவங்க பண்ணுற வேலையை தெளிவாக பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்களே வழிவகை பண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இப்போ இருந்து அந்த ஆட்டிடியூடை நீங்கள் வளர்த்து விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ என்ன கேட்டால் இப்போ இப்போ குழந்தையா இருக்கும்போது இதை நீங்கள் மாற்றிருங்கன்றாங்க, அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றேன். நீங்கள் இந்த பேரண்டிங் ஸ்கில்லை கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒரு கோர்ஸாக டிசைன் பண்ணி எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பேரண்டிங்கிறது ரொம்ப பெரிய சாப்டருங்க. இந்த குழந்தைங்க தான் வந்து நெக்ஸ்ட்டு உங்களோட நெக்ஸ்ட்டு ஜெனரேஷன், அவங்க நெக்ஸ்ட்டு உங்களோட மொத்த வேல்யூவுமே வெளியே கொண்டு வர போகிற ஒரு டூல் அவங்க. நீங்கள் யார், நீங்கள் இன்னார் அப்படின்ற விஷயத்தை, நீங்கள் எப்படியாப்பட்ட ஒரு அம்மா எப்படியாப்பட்ட ஒரு அப்பா அப்படின்ற விஷயத்தை வெளிப்படுத்த போகிற பெரிய ஒரு டூல் வந்து உங்களுக்கு குழந்தைங்க. அவங்க நல்ல முறையில் இந்த சமுதாயத்தில் சரியான ஒரு ட்ராக்ல போனாங்கன்னா உங்களுக்கு பெருமை. இல்லை இப்போ பண்ணுற சில குளறுபடிகள் நமக்கே தெரியாது. அவங்க அஞ்சு வயசில் ஆறு வயசில் அவங்க பண்ணுற ஆட்டிடியூட் வந்து எதோட வெளிப்பாடு, இது எங்கே போய் நிற்கும், இதோட அவுட்புட் என்னவா இருக்கும் அப்படின்றத கனெக்ட் பண்ண தெரியல அப்படின்னா ஆஸ் அ பேரண்ட்டை நம்ம நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகிடுவோம். அவங்களுக்காக தானே இவ்வளோ தூரம் ஓடிட்டுருக்கீங்க, இவ்வளோ ஓட்டம் எதுக்காக? இந்த சம்பாத்தியம் பண்ணணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த வீடு கட்டணும், கார் வாங்கணும், இது எல்லாமே எதுக்காக? உங்கள் குழந்தைங்கள நல்லா வச்சுக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்துக்காக தானே இவ்வளோ ஓட்டம் ஓடிட்டுருக்கீங்க. அந்த ஓட்ட அந்த ஓட்டத்தோட அந்த வேகத்தில் அதில் காமிக்கக்கூடிய அந்த அக்கறையை ஒரு பத்து பர்சன்டாவது குழந்தைங்க மேலே காமிங்க.
இல்லைன்னா யாருக்காக இதை பண்ணுறீங்களோ அவங்களே உங்களுக்கு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு நபராக மாறிடுவாங்க. ஆல்ரெடி பிரச்சனை ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிறதுன்றது ஒரு தனி கேட்டகரி. அதை தாண்டி நல்லா இருக்கிற ஒரு குழந்தைய நீங்கள் வந்து பிரபல ப்ராப்ளமேட்டிக்கான குழந்தைய மாற்றிடாதீங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் உண்மை உங்களுக்கே தெரியாது, இதுதான் அந்த இதுதான் தப்புக்கு காரணம், இதுதான் என் குழந்தை அடமெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம், இதுதான் என் குழந்தை சாப்பிடாம இருக்கிற காரணம், இதுதான் என் குழந்தை வந்து சரியாக தூங்காமல் இருக்க காரணம், இதுதான் இன்னும் என்னோட இன்னொரு குழந்தைய போட்டு அடிக்கிறதுக்கு காரணன்றது உங்களுக்கே தெரியாமல் கூட நடக்கலாம். செகண்ட் பேபி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேபி வந்து செகண்ட் பேபி மேலே ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக அடிக்கிறது, அது எனக்கு அந்த குழந்தை அந்த பாப்பா வேணாம், தம்பி வேணாம் அப்படின்ற மாதிரிலாம். இதுக்கெல்லாம் காரணம் சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுற தப்பு தான். முழுக்க முழுக்க அம்மா அப்பா தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அங்கே மாற்றம் கொண்டு வராமல் நீங்கள் குழந்தைகிட்ட எந்த மாற்றம் கொண்டு வர முடியாது. சும்மா நீங்கள் குழந்தைய வந்து அதட்டலாம், வர மிரட்டலாம், அடிக்கலாம், மாற்றம் பார்க்க முடியாது. சரியாக அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணி உங்கள் குழந்தைய காப்பாற்றுங்க. அது இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்கள் கேள்விக்கு பதில் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அவங்க கேட்டுட்டாங்க. நிறைய பேருக்கு அது கேட்காம உங்களுக்குள்ளே அந்த கொஷின்ஸ் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அது ஃபர்தராக நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், அடுத்த கட்டம் மூவ் ஆகுங்க. இல்லை யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் சொல்கிறதுக்கு நான் விரும்பலை, பட் நீங்களே பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை நீங்களே பண்ணுங்கள். That's it, அவ்வளோதான். Thank you.